விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தேய்பிறை நவமி திதி மதியம் 1:37 மணி வரை. அதன் பின் தசமி திதி. திருவோணம் நட்சத்திரம் காலை 8:26 மணி வரை. அதன் பின் அவிட்டம் நட்சத்திரம். சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:31 முதல் 9 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. குளிகை மதியம் 12 முதல் 1:30 மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் இரவு 8:09 மணி வரை மிதுனம், அதன்பின் கடகம். பொது அம்மன் வழிபாடு. சூரிய உதயம் காலை 6:02 மணி. அஸ்தமனம் மாலை 6:21 மணி. சந்திர உதயம் அதிகாலை 1:29 மணி. அஸ்தமனம் மதியம் 1:28 மணி. மேஷம் ராசி அன்பர்களே, நன்மையான நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். எதிர்பார்த்த பணம் வரும். வெளியூர் பயணம் லாபம் தரும். பணிபுரியும் இடத்தில் வேலைபளு கூடும். உங்கள் திறமை மதிக்கப்படும். உழைப்பாளர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். துணிச்சலாக செயல்படுவீர். உடல்நிலையில் இருந்த பாதிப்பு விலகும். வியாபாரத்தை விரிவு செய்வது பற்றி யோசிப்பீர். ரிஷபம் ராசி அன்பர்களே, யோகமான நாள். இழுபறியாக இருந்த வேலை முடிவிற்கு வரும். பெரிய மனிதர்கள் ஆதரவால் எண்ணம் பூர்த்தியாகும். வருமானத்தில் ஏற்பட்ட தடை விலகும். நினைத்ததை நடத்தி முடிப்பீர். அலுவலகத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். வருமானம் உயரும். கடன் கொடுத்த பணம் உங்கள் கைக்கு வரும். மிதுனம் ராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். வெளியூர் பயணத்தையும் புதிய முயற்சிகளையும் தள்ளி வைப்பது நல்லது. வீண் பிரச்சனை இன்று உங்களை தேடி வரும். மறைமுக தொல்லையால் மனம் குழப்பமடையும். அலைச்சல் அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி இழுபறியாகும். மனம் சோர்வடையும். தக்க சமயத்தில் நண்பர்களின் உதவி கிடைக்கும். கடகம் ராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். முயற்சிகளில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும். வரவு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனை விலகும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிப்பீர். மனக்குழப்பம் நீங்கும். செல்வாக்கு உயரும் நாள். நண்பர்கள் ஒத்துழைப்பால் வேலை நடக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் அதிகரிப்பர். சிம்மம் ராசி அன்பர்களே, லாபமான நாள். தொழிலில் ஏற்பட்ட தடை விலகும். ஆரோக்கியம் சீராகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி எளிதாக நிறைவேறும். சூழ்நிலைகளை அறிந்து செயல்படுவீர். எதிர்பார்ப்புடன் செய்த வேலையில் லாபம் கிடைக்கும். எதிராக செயல்பட்டவர்கள் உங்களிடம் சமாதானம் பேசுவர். இழுபறியாக இருந்த பிரச்சனையை பேசி தீர்ப்பீர்கள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் நாள்.
கன்னிராசி அன்பர்களே, உங்கள் செல்வாக்கு உயரும் நாள். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். எதிர்பார்த்த தகவல் வரும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த சொத்து விவகாரம் முடிவிற்கு வரும். நிதிநிலை உயரும். நம்பிக்கையுடன் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். மனதில் ஏற்பட்ட பயம் போகும். எதிர்பார்த்த பணம் வரும். துலாம் ராசி அன்பர்களே, உழைப்பு அதிகரிக்கும் நாள். திட்டமிட்டு செயல்பட்டாலும் முடிவு இழுபறியாகும். பண நெருக்கடியால் சங்கடத்திற்கு ஆளாவீர். உடல்நிலையில் சிறு சங்கடம் தோன்றும். திட்டமிட்டிருந்த வேலையை ஒத்தி வைப்பீர்கள். வெளியூர் பயணத்தில் கவனம் தேவை. உதவி புரிவதாக சொன்னவர் விலகிச் செல்வர். அலைச்சல் அதிகரிக்கும். மனம் சோர்வடையும். விருச்சிகம் ராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். சூழ்நிலை அறிந்து செயல்படுவீர். உங்கள் முயற்சி வெற்றியாகும். நினைத்ததை நடத்தி முடிப்பீர். செயல்களில் இருந்த தடை நீங்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். வியாபார போட்டியாளர் விலகுவர். உழைப்பிற்கேற்ற வருமானம் வரும். உங்கள் திறமை மதிக்கப்படும். மற்றவரால் முடிக்க முடியாத வேலையை செய்து முடிப்பீர். தனுசு ராசி அன்பர்களே, லாபமான நாள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனை சரியாகும். நினைப்பது நிறைவேறும். எதிர்பார்த்த பணம் வரும். உங்கள் வேலைகளில் முழுமையான கவனம் செலுத்துவது நல்லது. வியாபாரத்தில் புதிய அணுகுமுறையை கையாளுவீர். உங்கள் செயல் வெற்றியாகும். வருமானம் உயரும். மகரம் ராசி அன்பர்களே, வரவால் வளம் காணும் நாள். மனக்குழப்பம் நீங்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட போட்டி விலகும். நினைத்ததை சாதிப்பீர். நேற்றைய பிரச்சனை முடிவிற்கு வரும். செல்வாக்கு உயரும். திட்டமிட்டு செயல்பட்டு முயற்சியில் லாபம் காண்பீர். பணிபுரியும் இடத்தில் கவனம் அவசியம். வியாபாரத்தில் சில பிரச்சனை தோன்றும். அலைச்சல் உண்டாகும். கும்பம் ராசி அன்பர்களே, குழப்பமான நாள். உங்கள் முயற்சியில் எதிர்பாராத தடைகளை சந்திப்பீர். எதிர்பார்ப்பு இழுபறியாகும். கவனம் சிதறும். வரவை விட செலவு அதிகரிக்கும். குடும்பத்தில் சிறு குழப்பம் தோன்றும். புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். உதவி புரிவதாக சொன்னவர் விலகிச் செல்வர். உங்கள் வார்த்தைகளால் சில பிரச்சனைகளை சந்திப்பீர். சிந்தித்து செயல்படுவது நல்லது.
மீனம் ராசி அன்பர்களே, யோகமான நாள். உங்கள் முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த பணம் வரும். நண்பர்கள் உதவியால் வேலை நடக்கும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பாராட்டிற்கு ஆளாவீர். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வியாபாரத்தில் உண்டான சிக்கல் விலகும். எதிர்பார்த்த பணம் வரும். பெரியோர் ஆதரவால் நினைப்பது நிறைவேறும். பொருளாதார நிலை உயரும்.